என்ன சின்னதா சும்மா அடுப்புன்னே உட்காந்த மாதிரி இருக்கு, அங்க உள்ள தீ எரிஞ்ச மாதிரி இல்ல, பானை பொங்குதா இல்லையா? எப்பவுமே பார்க்க அப்படியே இருந்த மாதிரி இருக்கு. தண்ணி ஊத்துன தண்ணி கொதிச்ச மாதிரி இல்ல, பானை பொங்குற மாதிரி இல்ல. தீயை நல்லா போடு நிறைய, அப்படின்னா பானை சீக்கிரம் பொங்கும். நல்ல நேரம் முடியுதுக்குள்ள பானை பொங்கி கீழே இறக்காண்டாமா?
தீ போடுறது போடுறது, அது ஏன் தான் பொங்க மாட்டேங்குன்னு தெரியல. யாரு சண்டைக்கு வந்தா பானை பொங்கிருமா? மாட்டுக்கு ஒரு பொங்கல், மனுஷனுக்கு ஒரு பொங்கல்னு. எத்தனை பொங்கல் தான் விட ஒரு பொங்கல் விட்டா காணாதாங்க. ஆத்தா சொன்னாலும் வந்து முந்தானையில முடிஞ்சுக்கிட்டு வந்துட்டான் பொங்கல் விடணும்ட்டு. நீ தீ போட்டு பாரு, உனக்கு தெரியும் பானை பொங்குதா பொங்கலையான்னு.
ஏன் சின்னதாயி பொங்கல் விடுற மாதிரி மாட்டுக்கு மாட்டு பொங்கல் விடாண்டாமா? நம்ம முன்னோர்கள்லாம் அந்த காலத்துல பொங்கல் விட்டுருக்காங்களே, பொங்கல் விட்டு மாட்டு ஒரு தெய்வமா வழிபட்டு இருக்காங்க. அதனால நம்மளும் பொங்கல் விடணும்ல. நம்ம ஆடு மாடு வச்சிருக்கோம், கண்டிப்பா பொங்கல் விடணும்ல. அதான் எங்க ஆத்தாலும் சொன்னா பொங்கல் விடணும்னு, அதான் விடுது எங்க வந்து பொங்கல்.
சரிங்க, பொங்கல் ஒண்ணு பொங்கல்னு சொல்லிட்டு நம்ம பொங்கல் வச்சோம். இந்த பொங்கல் வச்சு பொங்கல் சோறு யார் சாப்பிட? மாடு சாப்பிடுவோம், நம்ம சாப்பிடணுமா? மாட்டு தானே வைக்கணும்.
ஆமா பிள்ளை, நம்ம கோமாதா தானே பொங்கல் விடுதோம். அப்ப பொங்கல் சோறெல்லாம் கோமாதா தானே வைக்கணும். நேத்து நம்ம சூரிய பகவான் நமக்கு கடவுளா இருந்தாரு, இன்னைக்கு நமக்கு மாடு தான் தெய்வமா இருக்கு. அப்ப அவங்களுக்கு தானே சாப்பாடெல்லாம் வைக்கணும், எல்லாமே அவங்களுக்கு தான் வைக்கணும், நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது.
என்னங்க பானை பொங்கல பொங்கல் பாருங்க எப்படி பொங்கி வழியுதுன்னு பாருங்க. எங்க இங்க பாருங்க, பானையை பாருங்க, வேற எங்கேயும் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப என்னங்க பண்ணணும்? நல்லா பொங்கிட்டா இப்ப என்ன செய்யணும்? சாமி கும்பிடணுமா? வாங்க வாங்க கும்பிடுவோம்.
சின்னதா பானை பொங்கி இருந்தா நல்ல கொலை விடாவில, கொலை வச்சா அப்படியே காது சவ கிழிச்சிட்டு போமா. நீ பாட்டு வாய் மூடிட்டு சும்மா நிக்க. எங்க ஆத்தாலும் அப்படியே ஒரு கொலை விடுவாள கொலவை, நீ சும்மா நிக்க அமைதியா. சரி சாமியாவது கும்பிடுவோம், கும்பிடு.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல். ஏங்க சொல்லுங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆடு மாடுகள் எந்த நோயும் கஷ்டம் இல்லாம இருக்கட்டும் கடவுளே, அதுக்குதான் நானும் பொங்கல் விடுறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். 4 மாடு இருக்கு, அடுத்த வருஷத்துல 40 மாடா மாறிடு எப்படியாவது. பொங்கலோ பொங்கல்.
ஏங்க பொங்கல் நல்லா பொங்கி அரிசியெல்லாம் நல்லா வெந்துட்டுங்க. பானை கீழே இறக்கிறோமா? இப்ப என்ன செய்யணும்? பானை இறக்கணுமா அடுப்புல வைக்கணுமா?
எப்படில பானையை கீழே இறக்கி காக்காக்கெல்லாம் சோறு வைக்கணும்ல, காக்காக்கு சோறு வச்சாதானே மாட்டுக்கெல்லாம் சோறு கொடுக்க முடியும். எனக்கு கையில் தானே மாட்டு பொங்கல். ஒரு இலையில பழம் தேங்காய் சோறெல்லாம் எடுத்து வை, காக்கா கொண்டு கொடுத்துட்டு வருவோம். அப்புறம் மாட்டுக்கெல்லாம் சோறு வைப்போம்.
ஏங்க நல்ல வேளை நம்ம நல்ல நேரத்துல பானையெல்லாம் பொங்க வச்சு கீழே இறக்கிட்டுங்க பாருங்க. நம்ம நேரத்து காக்கா தலைமையில வந்து பறக்குது பாருங்க. நம்ம மாட்டு மேல எப்படி பறக்கு பாருங்க. கையில வச்சுட்டு சாப்பாடு காக்கா கொண்டு கொடுங்க, காக்கா சாப்பிடட்டும்.
காக்காச்சி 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 வந்து பொங்கச்சோறு சாப்பிடு, காக்காச்சி காக்காச்சி.
ஏங்க யாராவது இப்படி கையில வச்சுட்டு காக்காய் கூடாதுல? காக்கா என்ன உங்க வீட்டுல வளர்க்குற கோழியா உடனே வந்து கொத்திக்கிட்டு ஓட வைக்கு? எங்கேயாவது ஒரு ஓரமா கொண்டு வச்சு காக்காய் கூப்பிட்டாதானே காக்கா வந்து சோறு எடுத்துட்டு போகும். கையில வச்சுட்டு காக்கா காக்கா நான் எப்படி பக்கத்துல வரும்? பயந்து தான் ஓடும். நிக்குது வேற தூரம் ஓட வைப்பது. எங்கேயா கொண்டு வைங்க அப்படின்னா காக்கா போய் சாப்பிடும். போங்க சீக்கிரம் காக்கா போகிறதுக்கு முன்னே.
எங்க ஊர்ல நான் இவ்வளவு பெருசா வளர்ந்து கல்யாணம் முடிச்சிருக்கேன், யாரும் பொங்கச்சோறு வச்சு உடனே காக்கா தின்னு யாருன்னு சொன்னதே கிடையாது. ஆனா என் கைராசி பாரு, பொங்கச்சோறு வச்சு நான் திரும்ப போனா காக்கா வந்து கொத்தி கொத்தி தின்னுட்டு இருக்கேன். இன்னும் தூர கூட போல என் கைராசி அப்படியே ஒரு ராசி பாரு. என் ஆடு மாடுல காக்காவே பாத்துட்டு இருக்கு. சின்னதா நீ பாரு பாரு, காக்கா எவ்வளவு வேகமா கொத்தி கொத்தி சோறு எடுக்குன்னு.
ஏங்க பொங்க ஒண்ணு பொங்க ஒண்ணு சொன்னேன், பொங்க விட்டாச்சு. சரி இப்ப இருக்க சாப்பாடெல்லாம் மாட்டுக்கு வைங்க. மாடு சாப்பிட்டு தோட்டத்துக்கு பத்திட்டு போங்க. ஆட்டையும் மாட்டையும் பத்திட்டு அங்க ஒண்ணு கட்டிட்டு வரும்போது கொஞ்சம் கறி எடுத்துட்டாங்க. நீ கறி வச்சு சாப்பிடுவோம் மாட்டு பொங்கல்ல.
சரி சின்னதா சாப்பிட்டுட்டு வேலையை பாரு, சாப்பிடாம வேலையை பார்க்காத, பிறகு தலை சுத்துது மயக்கதுன்னு சொல்லிட்டு இருக்காத. நான் கிணத்துக்கு போய் குட்டி மாட்டெல்லாம் பத்தி அங்கோட்டு கட்டிட்டு கறி எடுக்க போய் கறி எடுத்துட்டு எங்க அப்பா தாலே சேர்த்து எடுத்துட்டு நீ ஐயருக்கு சேர்த்து சோத்து பொங்கி பெரிய ஆட்கள் எங்க போய் கறி எடுப்பா, கறி எடுத்தாலும் எடுக்கல தெரியல. சரி நம்ம சேர்த்து எடுத்தா கறி வச்சு கொடுத்துருவோம், சாப்பிடங்க வருவாங்க. அதனால எல்லாத்தையும் சேர்த்து பொங்கி சோத்து பொங்கி மசாலா அரைச்சி வச்சு ரெடியா நான் வாரேன்.
சரி சரி கதை அப்படி போதும். அதான் நான் கறி எடுத்து உடனே ஒத்துக்கிட்டேல. இப்போ உங்க அப்பா தான் சேர்த்து நான் சோறு போகணும், நீ சேர்த்து கறி எடுத்து தருவ, நான் கறி வச்சு கொடுக்கணும். சரி என்ன செய்ய, இந்த ஒரு வருஷம் தான் நம்ம வருஷம் வருஷமா கொடுக்க அப்புறம் அடுத்த வருஷம் என் பிள்ளை குட்டின்னு வந்துடும். நான் என் பிள்ளைல வைக்க உங்க அப்பா தான் கறி வச்சு கொடுக்கலாம். சரி எடுத்துட்டாங்க, கறி வச்சு கொடுக்கேன்.
என்ன கோபால கூட எங்க எங்க கிளம்பிட்ட? பொங்கல் விட்டே எப்படி பொங்கல நல்லா செழிப்பா பானெல்லாம் நல்லா பொங்குச்சா?
இந்த சின்னதாய் கறி திங்கணும் போல இருக்கு, கறி நினைப்பா இருக்கு, கொஞ்சம் கறி வாங்கிட்டு வாங்களேன் அப்படின்னா சரி அந்தால பொங்கல் விட்டுட்டு மாடு குட்டி கிணத்துல வந்து பத்தி கட்டிட்டு அந்தால போற இப்ப கறி கிடைக்கும். அந்த கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போன பத்திக்கா. பொங்கல்லாம் நல்லா செழிப்பு தானே, நல்லா பால் பொங்கிட்டு சரி சின்னதாய் வந்திருக்கால மொத பொங்கலா நல்லா பொங்கிச்சு பாரு.
சரி இந்த பக்கம் ஒரு சுவாலியா இருந்தானே சரி மாட்டு பொங்கல் விடணும்னு சொல்லிட்டு இருந்தியா, அதான் மாட்டு பொங்கல் பொங்கல் நல்லா பொங்குச்சு என்னன்னு கேட்டேன். யாரு பொங்கல் விட்டாலும் நல்லா பொங்கும்னே, உன் பொண்டாட்டி பொங்கல் விட்டா நல்லா பொங்குச்சுன்னு சொல்லுவியா? யாரு தீ போட்டாலும் பானை நல்லா பொங்கலாம் செய்யும். சரி சரி பொண்டாட்டி யாரு விட்டு கொடுப்பா? சரி சரி கறி எடுத்து கறி வாங்கிட்டு போறேன், சுவாலிக்கு நான் வீட்டுக்கு போறேன்.
என்ன குப்புசாமி என்ன மாட்டு பொங்கல் அந்த மாதிரி எல்லாரும் கறி வச்சு சாப்பிடால நீங்க கறி எடுக்க போகலையா? சுவாலி இருக்குன்னு வீட்டுக்கு போறையில?
உன் பொண்டாட்டி வந்து வாய்த்து வந்து கேட்டுட்டா நீ புது பொண்டாட்டி உடனே சொன்ன உடனே கூட தீட்டு வந்துட்டு கறி வாங்கணும்னு. நாங்க வயசான காலத்துல இனிமே என்ன பொங்கல் இனிமே என்ன கறி கேக்கு எப்ப தோணுதோ அப்ப எடுத்து சாப்பிட வேண்டியதெல்லாம் நல்ல நல்லா அது மாதிரி கறி எடுக்கலாம் ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம போய் கறி வாங்கினா நம்ம கை காசு போட்டு கறி வாங்கணும். அதே அவ கறி வாங்கணும்னு சொன்னா அவ ரூபா ரூபா பத்திக்கா வேலை செஞ்ச ரூபா வச்சிருப்பா, அந்த ரூபாய் தருவா, நமக்கு செலவு இல்லாம அந்த ரூபாயில கறி வாங்கிட்டு போயிடலாம். எடுத்து கொடுத்தாலும் அவ கறி வைக்க மாட்டேன், சண்டைக்கு ரூபாய் என்ன கறிக்கு சொல்லுவா? அவளே வாய் வந்து கேட்டா எடுத்து கொடுக்க வேண்டியது, இல்லைன்னா கறி கிடையாது.
சரி நான் கறி கடையில இன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கு, இப்பவுமே லைன்ல போய் நின்னாதான் மத்தியான கறிக்கா கொண்டு கொடுக்க முடியும். யாருக்குமே நேரம் ஆயிட்டு சண்டைக்கு தான் வருவா இவ்வளவு நேரமா. சரி சரி நான் போறேன், லைன்ல நின்று தான் வாங்க வேண்டியதா இருக்கும் போல இன்னைக்கு.
என்ன கோபாலு கறி வாங்க வந்திருக்கியா? இது கோழிக்கறி கடை இல்லப்பா, ஆட்டுக்கறி கடை.
என்ன கடைக்காரு, நாங்களாம் உங்க கடைக்கு கறி வாங்க வரக்கூடாதா? ஆட்டுக்கறி கடை கோழிக்கறி கடை என்ன கிண்டல் பண்ணுவாரு? எனக்கும் ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிடணும்னு ஆசை இருக்கா, என்ன பணம் இல்லையா? நான் உங்கள்ட்ட என்ன பணம் இல்லையா சொன்னா 1 கிலோ போடுமையா ஆட்டுக்கறியா? எத்தனையோ கடை இருக்கு, உங்க கடைக்கு வந்த பாருங்க, என்ன இதுக்கு மேல நீங்க கிண்டல் தான் அடிப்பீரு.
என்ன கோபாலு நீ நம்ம பையங்க போய் நான் வந்து விளையாட்டுக்கு பேசுதேன். ஒரு நாளும் ஆட்டுக்கறி கடை பக்கம் வரமாட்டே, வந்தாலும் விலையை கேப்ப, ஏன் அப்பா இவ்வளவு விலையான்னு உடனே பெரியவியா இன்னைக்கு வந்து 1 கிலோ போடுன்னு கேட்கியாப்பா. அதான்ப்பா சொல்லுதேன், வேற ஒண்ணும் இல்ல. நம்ம பையங்க போய் பேச அடுத்த ஆள் இப்படி பேச முடியுமா?
சரிப்பா நம்ம ஆளுன்னு சொல்லிட்டு என்ன 1 கிலோக்கு 1.5 கிலோ போடுமே, பணத்தையும் கொஞ்சம் குறைச்சு வாங்குமே அப்படின்னா நீ நான் நம்ம ஆளு நான் ஏத்துக்கிடுவேன். ஏன்ட மட்டும் அதிக விலை வச்சு சொல்லிக்கிறேன், என்னையா நியாயம் இதெல்லாம்? பட்ட பகல இப்படி கொள்ளடிக்கிற.
சரி கோபாலு, 1 கிலோ கறி 900 ரூபாய்க்கு நான் 500 ரூபாய்க்கு தாரேன் கோபாலு. நீ இப்ப 4 ஆட்டுக்கிடா புதுசா புடிச்சிருக்கல, அதுல ஒரு கிடா எனக்கு 5000 ரூபாய்க்கு தாயேன் பாப்போம். நீ நம்மளால தான் நான் சொல்லிக்கிட்டு உடனே.
என்ன கடைக்கார, நான் என்ன சின்ன குட்டியா வச்சிருக்கேன், இடுப்புல தூக்கிட்டு போற குட்டியா வச்சிருக்கேன்? நான் நல்ல பெரிய கிடா வச்சிருக்கேன். என் குட்டி 5000 இல்ல 10,000 15,000க்கு போகும். நீ என்ன 5000 ரொம்ப சீப்பா சொல்லுற? கிடா பத்தி கிடா நீ என்னைக்கா பாத்திரு? இப்ப வந்து பாரு எவ்வளவு பெருசா இருக்குன்னு வீட்டுல.
என்ன கோபாலு, வா பொருள்னா 5000 என்ன 10,000 போங்க, என் பொருள்னா என்ன குறைஞ்ச விலைக்கு போமா? நீ வளர்க்குற ஆளுதான் நானும் வெட்டிங்க விலை வைக்கேன். என்னடே இப்படி வந்து பேசுத? 900 ரூபாய் 1 கிலோ வாங்குடே, வாங்கிட்டு போடே. அடுத்தடுத்த பொருள்னா இப்படி அடிச்சு பேச வேண்டியது, தான் பொருள்னா இப்படி பம்ம வேண்டியது, அப்படிதானையா?
நல்ல தொடக்கறியா அறுத்து போடுமையா, 1 கிலோ போடும், எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 எலும்பு போட்டு விடும். நம்ம பையன் சொல்லுதே பார்த்து பாராம எனக்கு கொஞ்சம் போட்டு விடுமையா. நான் என் ஊர்ல போய் சொல்லுது, இந்த ஆள் கடைக்கு போறேன் நல்லா பார்த்து பாராம கறி போடுவான்னு சொல்லுவேன் போய்.
என்னத்த சொல்ல போற? ஏன்டா 4 துண்டு கறி எக்ஸ்ட்ரா வாங்கக்காண்டி நீ அதிக வாய் பேசுற? இதை விட்டு தாண்டினது யார் யார் நீ அப்படின்னு கேப்ப. சரி சரி 1 கிலோ கறியை பழம் வாங்கிட்டு போ.
ஏன் கோபால கூடல என்ன ஆயிட்டு வர? பின்னாடி நாய் மாப்பு பிடிச்சிட்டே வருது, உனக்கு கடிச்சு வர போல பின்னாடியே வருது, என்னது இருக்கு கூடையில?
இந்த சின்னதாயி கறி கேட்டா பத்திக்க, கறி திங்கணும் போல நினைப்பாரு, கொஞ்சம் கறி வாங்கிட்டு வாங்கினா அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நானும் ஆட்டுக்கறி வாங்குறதுக்கு பெருசா கூட ஏத்திட்டு போயிட்டேன். அங்க போய் கேட்டா ஒரு கிலோ 900 ரூபா 1000 ரூபாங்க. ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேங்க, முன்ன பின்ன விட மாட்டேங்கான். ஒரு கிலோக்கு ஒரு கறி கூட கூட எக்ஸ்ட்ரா போட மாட்டேங்கான். ஒரு துண்டு போடுமையான சண்டைக்கு வேலை. ஆடு எவ்வளவு விலை தெரியுமாயா அப்படிங்க. நம்மகிட்ட ஆடு வாங்க வந்து 500 ரூபாய் தரையா 1000 ரூபாய்க்கு தரையான்னு ஏமாத்துதான். அவன் கொல்லப்பட்ட விலையை வச்சிருக்கான்.
ஏன் கோவால பண்டிகை நாள் அதுமா விலைவாசி கூடுதலா தான் இருக்கும், கூட்டமும் அப்படி நிறைய இருக்குமே. லைன்ல நின்னு வாங்கிட்டு வர கறியா? யார்ட்டையும் சொல்லியிருந்தா நானும் ஒரு கிலோ கறி வாங்கிட்டு வான்னு சொல்லிருப்பேன். நான் சொல்லாம போயிட்டே பக்கத்துல இருந்துகிட்டு.
இல்லக்கா, நான் மாட்டு பொங்கல் விட்டேன்னா அந்த மாடு குட்டி கிணத்துல வந்து பாத்துட்டு கிணத்து வழியா அப்படியே போயிட்டேன் கறி வாங்கணும்னு. வீட்டுல இருந்து போகும்போது கூட எல்லாம் எடுத்து போயிட்டேன். வீட்டுல இருந்து போயிருந்தா நான் அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன், உங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்திருப்பேன். நான் கிணத்துல இருந்து அப்படியே போயிட்டேங்க.
சரி சரி, அதை சொல்லாமலே கறி வாங்கிட்டு மாதிரி நினைச்சியா? நீ யார் கறி எடுத்து சாப்பிடு போனா கோழி கறி வாங்கிட்டு போ போ.
சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேங்க. யாருமே ரொம்ப நேரம் ஆயிட்டு சீக்கிரம் வந்துங்க சீக்கிரம் வந்துங்க போகும்போது சொல்லிட்டேன். இப்ப போனா வீட்டுக்கு போனா சண்டை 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 போடுவா. என்ன செய்ய, அவளை வேற சமாளிக்கணும். அவ புருஷனை போய் கறி வாங்க சொன்னா அவ புருஷன் சண்டைக்கிறான். அதுக்கு ஏன்ட்டு கேட்கா, நீ போகும்போது சொல்லிட்டு போயிடு. புருஷனை வீட்டுல வச்சுக்கிட்டே சோறு போடுவா. புருஷனை கடைக்கு அனுப்புனா ரொம்ப போகும் போல புருஷன். நான் இவளுக்கு ஊர் தேடி கொண்டு கறி வாங்கி கொண்டு கொடுக்கணுமா? அங்க கறி கடையில நின்னு அவன் முன்ன பின்ன விட மாட்டான், ஒரு துண்டு கூட போட மாட்டான். 1000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா ஏ அப்பா 1000 ரூபாய் என் பணத்து பூரா ஏமாத்திட்டே அப்படிம்பா. இந்த நாயல் வேற நம்ம விடாம பின்னாடியே துரத்திட்டாரு. இந்த நாயலுக்கு என்ன வேணுமோ தெரியல.
என்ன கோபாலு, பொங்கலை விட்டு முடிச்சாச்சா? இருக்கும்போது கூட கையும் மலையில கறி வாங்கிட்டாங்க. பொங்கலை நல்லா பொங்குச்சா எப்படி? என்ன கறி வாங்கிட்டு வந்திருக்க?
ஆமாக்கா, பொங்கல் விட்டாச்சுக்கா. பொங்கல் விட்டுட்டாங்க கறி வாங்க போனேன். கறி கடையில சரியான கூட்டம், வரிசையில நின்னு நின்னு கால்லாம் வலிக்கும். ஆட்டுக்கறி விலை அநியாய விலையா இருக்கப்பா. ஒரு துண்டு முன்ன முன்ன போட மாட்டேங்க, விலையும் கரெக்டா சொல்லுதான். அவன்கிட்ட சண்டை போட்டு வாங்கிட்டு போதும் போதும் ஆகி போச்சு எனக்கு.
சின்னதா எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? எத்தனாவது மாசம் இது மாதிரி சண்டை கிண்டை போடாத, நல்லா கஞ்சி கறி வச்சு கூட நல்லா பாத்துக்கா.
ஏக்கா என்னக்கா அடுத்த தெருல தானக்கா இருக்கா, ஏதோ பக்கத்துல இருக்க மாதிரி என்ன பார்த்த இடம் போற விசாரிக்க. நீ வீட்டுல வந்து பார்த்தானே நானும் அவனை வீட்டுக்கு வரான்னு சொல்லுது. என்னக்கா இப்படி வந்து போற இடத்துல எல்லாம் கேட்டுட்டு இருக்க? ஒரு நாள் வீட்டுல வந்து பாரு சின்னதாயே.
சரி சரி, நான் ஒரு நாள் சின்னதா வீட்டுல வந்து பாக்கேன். நம்ம தெருவுல நாயே கிடையாது, இன்னைக்கு இத்தனை நாய் குதிச்சுக்கிட்டு இருக்கு. அது ஒன்னையே பார்த்து மணிக்கு இருக்கு. என்ன பண்ணாத கழுத்துக்கு எரிஞ்சியா?
அதை ஏன் கேட்க, நானே நாய் கடிச்சு பாதி செருப்பால அடிச்சு மீதின்னு வாரேன். கொத்த கொத்தன்னு ஒரு கறி வேண்டியது. நாயில இருந்து கடையில இருந்தே பின்னாடியே வருது. என்னன்னு தெரியல, துரத்த துரத்த போகவே மாட்டேங்க, பின்னாடியே தான் வருது. கூடையை கிழிச்சாலும் சும்மா இருக்கும் போல.
சரில, கறி வாங்கிட்டு போய் நல்லா கறி கஞ்சி நல்லா வச்சு கொடு, நல்லா பாத்துக்கா. சண்டை கிண்டை போடாத, சண்டையில அடிச்சு கிடிச்சு பண்றாத. இப்போ ரெண்டு உசுரா இருக்கா. சரி, அவளுக்கு கொஞ்சம் ஒத்தாசே இரு, முடியலன்னா எதுவும் செய்யலன்னு சண்டை போடாத, நீ செஞ்சு கொடு, நல்லா பாத்துக்கா அவளை.
சரிக்கா, அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு வரேங்க. முடிஞ்சு நீங்க சாயங்காலம் வாங்க வீட்டுக்கு சாப்பிடறதுக்கு. இந்த நாயல் வேற பின்னாடியே வருது. வீட்டுக்கு வந்தா இதை வச்சா சண்டை போடுவாரு. அவ வேற வாசல் பார்த்த மணிக்கே நிப்பா, ஆளை காணுமே ஆளை காணுமே. சரி நான் போறேன், போயிட்டு வரேன்.